وقد قال الله تعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலா நம்மை அவனுடைய சிறந்த படைப்பாக படைத்து கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் பிறக்க செய்து அவனை ஞாபகப்படுத்தக்கூடிய, அவனின் பக்கம் நம்மை சேர்க்கக்கூடிய ஆரிஃபீன்களுடைய சஹவாசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். இந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். துனியாவில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய நியாமத் ஈமான். அதை பற்றி தான் பெரும்பாலும் பேசப்படுகிறது, ஞாபகப்படுத்தப்படுகிறது. அல்லாஹ் நமக்கு ஹிபத்தாக அந்த ஈமானை கொடுத்திருக்கிறான். நாம் யாரும் போய் தேடி போய் அடையலை. அந்த ஈமானை மறுபடியும் அல்லாஹ் இடத்துல நாம் ஒப்படைத்தாக வேண்டும். அந்த ஈமான் இருக்க வேண்டிய இடம் கல்பு. அந்த கல்புல கைருல்லாஹுடைய சிந்தனைகள் வராமல், அதாவது கைருல்லாவை மேலே நம்பிக்கை கொள்ளாமல் அதை நம்ம பாதுகாத்தாக வேண்டும். ஒரு ஷேக் ஒருத்தவங்க வஃபாத்தாங்கிறாங்க, ஒரு பெரிய ஷேக் அவர். அவங்க வஃபாத்தாக நேரத்தில் அவங்களுடைய முரீதீன்கள் கேட்டாங்க, எஜமானே, நீங்கள் வாழக்கூடிய இந்த காலத்தில் எந்த அமலை பெருசாக செஞ்சீங்க, எந்த அமலை நம்பி அல்லாட்ட போறீங்க, நீங்கள் செய்த இபாதத்துகளா, அல்லது நீங்கள் செய்த சேவைகளா, இல்லை நீங்கள் செய்த தர்மங்களா, எதை நம்பி நீங்கள் போறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நான் எதையுமே அதை நம்பலப்பா, நான் ஒரு விஷயத்தை நம்பி போகிறேன், ஆனால் அதை நான் சொல்லக்கூடாது, சொன்னால் அது முகஸ்துதி ஆயிரும், அதனால் நான் மறைக்கிறேன். இப்போ அவங்க சொன்னாங்க, எப்படியா இருந்தாலும் நீங்கள் சக்கராத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் சொல்கிறதுனால முகஸ்துதி ஏற்பட போகிறதில்ல, பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு அது ஒரு இப்ரத்தா அமையும் இல்லையா, அதுக்காக தாங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் முழுக்க முழுக்க என்னுடைய கல்புக்கு பாதுகாவலனாக வாழ்ந்திருக்கிறேன். என் கல்புல அல்லாஹ் அல்லாத வேற விஷயங்களை நான் தங்க விட்டதே இல்லை. அல்லாஹ் அல்லாத வேற விஷயங்கள் தங்கினா அதுக்கு பேர் கபரஸ்தான்னு சொல்லுவாங்க. பொதுவாக மையத்துகளை அடக்கிற இடம் கபரஸ்தான். மஹ்லூக்காத்த அனைத்தும் மையத்து தான். அவைகளை கொண்டு உள்ளே வச்சா அது கபரஸ்தானா போயிடும். அதனால என் கல்பை நான் அப்படி வைக்கலை. என்னுடைய கல்பில் சதா அல்லாஹுடைய சிந்தனையோடு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், வேற சிந்தனை வராமல் நான் பாதுகாத்தேன், அதை தான் நம்பி அல்லா இடத்துல போறேன்னு சொன்னாங்க. அதனால் நம்முடைய கல்புகளை நாம கவனிச்சாகணும். கல்புகளை இஸ்லாஹ் செய்யக்கூடிய இடங்கள் தான்.
அப்ப ஷேகுமார்களுடைய சகவாசங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததனுடைய பரக்காத், நம்முடைய கல்வுகள் அல்லாஹுடைய சிந்தனை அடிக்கடி வந்து போகுது. அதை நாம அதிகப்படுத்திக்கணும். ஏனோ எப்பயோ கேட்டோம், வந்தோம், போனோம், அந்த நசீஹாத்துகள்ல நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட நம்ம மறுபடியும் நம்மளுடைய இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம திரும்பிடுறோம். அதனால அது அசர் செய்ய மாட்டேது. அதை கொண்டு நாம் அனுபவிக்க முடியாம போறோம். அல்லாஹுடைய ஞாபகத்தினால் ஏற்படக்கூடிய, அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நாம் அனுபவிக்க தெரியாம வாழ்ந்துகிட்டு, அல்லாஹை நம்பி வாழக்கூடியவர்கள் சுகபோகமாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள். வெளிரங்கத்துல பார்த்தா தெரியாது. அதாவது அவர்கள்ட்ட இருக்கிற அந்த சொத்து, அவர்கள்ட்ட இருக்கிற அந்த இன்பம் வெளியில காட்ட முடியாது. அவங்க காட்ட மாட்டாங்க. காட்டினா அது ஆபத்து. பக்கீர் கூட அல்லாஹ் ஞாபகப்படுத்த வச்சான். நேற்று பிள்ளைங்க பீர்பாய்கள் வந்தாங்க. ஒரு வீட்டு நிறைய ஒரு பெரிய ஒரு மனிதர் மாளிகை கட்டியிருக்கிறாரு. அந்த வீட்டு நிறைய செங்கல்லையும் கருங்கல்லையும் போட்டு அடுக்கி வச்சிருக்கிறார். எல்லா விதமான கல்லையும் உள்ள அடுக்கி வச்சிருக்கிறார். நிறைய கல் வச்சிருக்கிறார். லாரி லாரியா கொண்டு வந்து வச்சிருக்கிறார். இன்னொருத்தவன் பக்கத்துல ஒரு சின்ன கூடாரம் போட்டுட்டு ஒரே ஒரு வைரக்கல்ல எக்கல்ல வச்சிருக்கிறான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியாது வெளியில பாக்குறவனுக்கு. பெரிய மாளிகை கட்டிருக்க மாதிரியும் உள்ள நிறைய டன் கணக்குல அவன் கல் வச்சிருக்கிறான். இதை வித்தா அவன் பல லட்சக்கணக்கான இதுல சம்பாதிப்பான் என்று அவனை பெரிய மனிதனா நினைக்கிறதும் மனிதனுடைய இயல்பு. ஒரு கூடாரத்துல ஒரு ஏழ்மையில இருக்கிறான் பாருங்க, அவனை ஒண்ணும் இல்லாம பரதேசின்னு விளங்குறதும் இது மனிதனுடைய இயல்பு அது. ஆனா விளங்கியவனுக்கு தெரியும், அவன் வச்சிருக்கிறது வைரக்கல், இவன் வச்சிருக்கிறது கருங்கல். எத்தனை மாளிகையில அவன் குமிச்சாலும் சரிதான், இந்த ஒரு கல்லுக்கு ஈடாகாது இல்லையா? அப்போ அவன் தன்னை மறைக்கிறான். காரணம் என்னங்க, இந்த வைரக்கல்லு திருட்டு போகும், அதனால எவனாவது என்கிட்ட இருக்க தெரிஞ்சா திருடிடுவான் என்ன. தன்னை பாதுகாக்கிறதுக்காக அவன் பெரிய மாளிகையில போய் உள்ள ஒளிஞ்சிக்கல, ஒரு சாதா கூடாரத்துல ஒரு சாதாரண ஒரு பரதேசி மாதிரி வாழ்ந்துகிட்டு அவன் மறைச்சு வச்சிருக்கிறான் அந்த வைரக்கல். அவன் இவ்வளவு பூட்டு போட்டு வச்சிருக்கிறானே, ஒருத்தவன் வந்து அந்த கல்லை தூக்க போறதில்லை. அவன் நினைச்சுக்கான் இதுதான் அவனுடைய சொத்துன்னு. உண்மையான சொத்து எதுவோ அவன் தன்னை மறைப்பதற்காக ஏழ்மையை கையாளுகிறான், தன்னுடைய வெளிப்படைய பலகீனமா காட்டுறான். இன்னொருத்தவன் மாட மாளிகை வச்சு பெருசா காட்டுறான், அது மதிப்பில்லாதது மக்களிடத்துல. இதே மாதிரி அல்லாஹ் இடத்துல நாம நம்முடைய ஹாலாத்தை நாம பார்க்கிறோம். சில பேர் அமல்களை கொண்டு மற்ற தஸ்பீஹாத்துகள் அது கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம், அவைகளை கொண்டு பெருமை அடிச்சுட்டு போறாங்க. ஆனா சில பேர் இருக்கிறாங்க அல்லாஹுடைய ஞாபகத்தை கொண்டு தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள். அவங்க வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கு சாதாரணமா தான் தெரிவாங்க. அவங்க தங்களை வெளிப்படுத்தி, ஏன்னா மக்கள் பொதுவாகவே கேட்கறது என்னன்னா, இவங்க பெரிய ஷேக் வலியுல்லான்னு சொன்னா இவங்க என்ன செய்யறாங்க, அப்படி எவ்வளவு தர்மம் செஞ்சாங்க இவங்க, இவங்க என்ன அமல் செஞ்சாங்க? இது மனிதனுடைய இயல்பு. அது அசல்ல இது மனிதனுடைய இயல்பு அல்ல, அது ஷைத்தானுடைய இயல்பு. அது ஷைத்தான் தான் பார்த்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் மதிக்க சொல்லும் போது அவன் தன்னுடைய அமல்களை பார்த்தான். 6,70,000 வருஷம் நான் இபாதத் செஞ்சிருக்கிறேன், இந்த ஆதமுக்கு ஏன் நான் சஜிதா செய்யணும்? அப்படி என்ன அவர் அல்லாஹ்வுக்கு இபாதத் செஞ்சிட்டாரு? 2 ரக்காய் தொழுது காமிச்சாரா? இல்ல ஒரு நாளாச்சும் நோன்பு வச்சு காமிச்சாரா? இல்ல ஒரு ஹஜ்ஜி செஞ்சிருப்பாரா? இல்ல ஒரு சஜிதா செஞ்சிருப்பாரா? ஒண்ணுமே செய்யாத ஆதமை நான் ஏன் மதிக்கணுங்கிறான். இப்ப அவன் பாக்குறது என்ன? ஆதம்ல எந்த ஒரு அமலும் இல்லை, எந்த ஒரு இபாதத்தும் இல்லை, ஏன் அவரை நான் மதிக்கணும்? அல்லாஹ் என்ன காமிக்கிறான்? இது நான் அதுக்காக மதிக்க சொல்லவே இல்லை. நீ எதை மரியாதைன்னு விளங்கி இருக்கிறியோ, எதை கொண்டு நீ வளர்ந்ததாக நினைக்கிறியோ அல்ல அது. அவன் விளங்கிக்கிட்டான், தன்னுடைய இபாதத்தினால் அவன் வளர்ந்து கொண்டே இருந்தான், அவன் விளங்கிக்கிட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் இபாதத்தினால நான் உன்னை வளர்த்த, நீ தப்பா விளங்கி இருக்கல்ல, இங்க இல்ல பாரு, இபாதத்தினால இல்ல, நான் முஹப்பத்து வச்சா மரியாதைக்குரியவர், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்கிறான்னா அதுவே அவனுக்கு போதுமானது. இப்ப அல்லாஹ் நேசிக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் என்னங்க? ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் என்ன? அவனுடைய சிந்தனை பூரா அல்லாஹ் பக்கம் இருக்கும். ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறாங்கிற அடையாளம் நாம வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும்னா, அவனை பார்த்தால் அவன் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். இதா ரூ துக்கிர் அல்லாஹ், அவனை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். நீங்க கவனிச்சு பாருங்க. நம்முடைய ஷேக் நாயகம் ஜமாலி நாயகம் இருக்கிறாங்க, அவர்களை பார்த்தால் யாருக்காவது வியாபார சிந்தனை வந்திருக்கா? அல்லாஹும் சர்க்காரை பார்த்தான் எனக்கு வியாபார சிந்தனை வந்துருச்சு, இல்ல சர்க்காரை பார்த்தவொடனே எனக்கு விவசாயம் செய்யணும்னு ஆசை வந்துருச்சு, எவனா சொல்லுவானா? அப்ப அவர்களை பார்த்ததுனால நான் 2 மாடு வாங்கி மேய்க்கணும்னு ஆசை வந்துச்சு, எவனா சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அவர்களை பார்த்தால் என்ன தோணும்? அல்லாஹுடைய சிந்தனை வரும். நானும் இனிமே அல்லாஹை நம்பி வாழ ஆரம்பிக்கணுங்கிற ஆசை கல்புல வரும். அதுதாங்க ஒரு மனிதன் அல்லாஹ் நேசிப்பதற்கு இருப்பதற்கு அடையாளத்தை எடுத்துக்கணும். நாம அமல்களை, வெளிப்படையான அமல்களை பார்க்கணும். அவர்கள் சாதா சீதாவா இருந்தாங்க, ரொம்ப ஒண்ணு தன்னை கம்பீரமா காட்டிக்கல, பார்ப்பதற்கு சாதாரண ஒரு ஆலிம் மாதிரி தெரிவாங்க பார்க்கறதுக்கு. ஆனா அவங்களுடைய பழகக்கூடியவர்களுக்கு தான் அவர்களுக்கு புரியும் அவ எவ்வளவு பெரிய மகான். அவங்க சாதாரண ரொம்ப அமைதியா இருப்பாங்க. இப்ப நம்ம சஜ்ஜாதா வலியுல்லா சஜ்ஜாதா இருக்கிறாங்க, எல்லோரோடும் சகஜமா பழகுறாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். அந்த மாதிரி அவங்கள வச்சதுனாலதான் நாமெல்லாம் ஒட்ட முடியுது, இல்லைன்னா ஒட்ட கூட முடியாது. அல்லாஹ் தாலா அந்த மாதிரி நபிமார்களையும் வலிமார்களையும் அப்படிதான் வச்சான். அப்ப இறைநேசர்களுடைய சகவாசம் இருக்கு இல்லையா, அது உன்னை அல்லாஹோடு சேர்த்து வைக்கும். மற்ற நீ யாரோடு தொழில சேரியோ அது சம்பந்தமா நீ அடைந்து கொள்ளலாம். அதனாலதான் சொஹபத்தை அசர் செய்யும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நாம பாதுகாக்க வேண்டியது ஈமான். என்ன ஈமான் நம்ம கல்புல வச்சிருக்கிறோம்? எந்த மாதிரி ஈமான் நமக்கு ஷேக் கொடுத்தாங்க? ஈமானை எங்கேருந்து எடுத்தோம் அதை யோசிச்சு பாருங்க. நாம அந்த ஈமான் அல்லாஹ் நம்ம கொடுத்தது தான், உண்மைதான் அது. லா இலாஹ இல்லல்லாஹ், வெஹம லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கு எங்கேருந்து கிடைச்சிச்சு? ஷேக்குடைய தர்பார்ல என்ன விளக்கு கிடைச்சிச்சு நமக்கு?
அல்லாஹ் தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். இந்த செய்தியை சொல்வதற்காக அல்லாஹ் தஆலா நபிமார்கள் அனுப்பினதை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் உனக்கு சகாயம் செய்ய முடியாதுங்கிறத சொல்லதான் அனுப்பினேன்னு சொல்றான். வமா அர்சல்னா மின் கபலிக மிர் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன. நான் தான் உனக்கு இலாஹு என்பதை அறிவிப்பதற்கு தான் இத்தனை கோடி இத்தனை லட்சக்கணக்கான நபிமார்களை நான் அனுப்பினேன். அப்ப அதே சேவை தான் அல்லாஹு தாலா நபிமார்களுடைய நாயிபாக இருக்கக்கூடிய அவர்களுடைய ஹாதிம்களாக இருக்கக்கூடிய இறைநேசர்களை கொண்டு அல்லாஹு தாலா அந்த வேலையை வாங்குறான். அப்ப அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துறது அதுதான், அல்லாஹை கொண்டு வாழ பழகிக்கொள், நீ அல்லாஹை கொண்டு உன்னுடைய ஹாஜாத்துகளை தேவைகளை பூர்த்தி செய்து கொள், கைருல்லாவுடைய பக்கம் உன்னுடைய சிந்தனை போக வேணாம். அப்படிதான் ஞாபகப்படுத்துவாங்க. நம்முடைய ஷேகநாயகனும் ஜமாலி நாயகனும் அவர்கள்ட்ட வந்து தம்முடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லும் போது அவங்க சொல்ற வார்த்தை, ஹைர் அல்லாஹ், நான் அல்லாஹ் மேல தவக்கலை அதிகப்படுத்துவான், அல்லாஹ் மேல நம்பிக்கை அதிகப்படுத்த தான் ஞாபகப்படுத்துவாங்க. அப்படியா நீ இவ்வளவு கஷ்டமா இருக்க, போய் நீ இல்லை இந்தியன் பேங்க்ல லோன் வாங்கிக்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வேலை இல்லை. அதை தான் எதிர்பார்க்கிறோம் நாம. சர்க்கார் இந்த மாதிரி சொன்னா நல்லா இருக்குமே, ஏன்னா மாட்டின பிறகு சர்க்கார்ட்ட சொல்லலாம்ல, சர்க்கார் நீங்க சொன்ன பரக்காத்துல லோன் வாங்கி இன்னைக்கு செருப்படி வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம்ல. லா ஹவுல வலா குவத்த இல்ல. அப்படிதான் பெரும்பாலான முரீதுகளை எதிர்பார்க்கிறாங்க. நீ இப்படி செய்ய அப்படி செய்யணும், அப்படி என்ன அல்லாஹ் மேல நம்பிக்கை வைன்னா சொல்லுவாங்க ஷேக். இப்ப அல்லாஹ் மேல நம்பிக்கை வை, அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். ஃபக்கீர் ஞாபகப்படுத்தினேன். அதாவது ஒரு விஷயம், ஒரு மனிதன் மலை உச்சியில நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான், திடீர்னு தவறி விழுந்துடுறான். அவன் கீழே போய் கடைசியில அவன் போற வழியில ஒரே ஒரு அந்த வேறு ஒண்ணு இருக்கு, அந்த வேரை புடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறான். கீழே அதல வாதாளம், கீழே விழுந்தா சின்ன பின்னமாயிருவான், சட்னி ஆயிருவான். அதனால அவன் தொங்கிக்கிட்டு இருக்கும் போது அவனுக்கு அது வரைக்கும் இறை நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை அவனுக்கு வந்துருச்சு. அப்ப அல்லாட்ட கேட்டா, யா அல்லாஹ், நான் இங்க தொங்கிக்கிட்டு இருக்கிறது ஒன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, நான் உளுந்ததும் யாருக்கும் தெரியாது. அப்ப இந்த மாதிரி நான் தொங்கிக்கிட்டு இருக்கும் போது எனக்கு உதவி செஞ்சா ஒன்னை தவிர வேற யாரும் செய்ய முடியாது ரப்பே, என்ன நீ எப்படியாவது காப்பாத்தியா அல்லான்னு அல்லாட்ட துவா கேட்டு. இப்ப அஸ்ரிதா சவுண்ட் வச்சு அடியான இன்னொன்னு என்ன முழுசா நம்பல என்னைய, இல்ல இல்ல முழுசா நான் நம்பிட்டேன், இதுக்கு மேல யாருமே எனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு நான் எப்படி நம்பாம இருப்பேன், முழுசா நம்பிட்டேன். அப்படியா முழுசா நம்பிட்டியா? ஆமா நம்பிட்டேன். அப்படின்னா இப்ப புடிச்சிருக்கிற அந்த அந்த இதையும் விட்டுருன்ட்டான்ல, எப்படி இருக்கும்? விடுவானா மனுஷன்? அப்ப அவன் விடுறதுக்கு யோசிக்கிறான், எப்படி நான் விட்டா கீழே விழுந்து இதாயிருவேனே. அப்ப சொன்னா பாத்தியா இன்னும் நீ நம்பல. இதான் நம்முடைய ஹாலாத்தும். நாமளும் அல்லாஹ் நம்புறதா சொல்றோம், ஏதாவது ஒரு அஸ்பாபுகளை கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறோம். என்கிட்ட அது இருக்கு, அதை வச்சு நான் வாழ்ந்துக்குவேன், சார் அல்லாஹ் நம்பி இருக்கிறேன் இன்ஷால்லா, இருந்தாலும் இது இருக்கு எனக்கு, அல்லாஹ் நம்பி இருக்கிறேன் இன்ஷால்லா, ஒரு கடை இருக்கு எனக்கு, அதை வச்சு ஓரளவு சமாளிச்சுக்குவேன். அல்லாஹ் சொல்றான், நீ இன்னும் நம்புறதா என்ன ஏமாத்திக்கிட்டே இருக்கிற, யாரை ஏமாத்துற? நீ ஏமாந்துடுற, நீ ஒன்னே ஏமாத்திக்கிறேங்கிறான். இப்படிதான் நம்முடைய ஹாலாத்துகள் இருக்கு. நான் அதை வச்சு பொழைச்சிக்குவேன், இதை வச்சு பொழைச்சிக்குவேன், இதை வச்சு பொழைச்சிக்குவேன். நம்முடைய கல்பல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அல்லாஹ் மேல நம்பிக்கையை அதிகப்படுத்தல. நாம கௌஸ் நாயகம் சொன்னாங்க, உனக்கு வெக்கமா இல்லையா? அலா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லா வலக்க அல்ஃப் மஅபூத். உன் கல்புல ஆயிரக்கணக்கான கள்ள தெய்வங்களை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை நம்புறதா சொல்லி அல்லாஹ்வை இலாஹ்னு சொல்றிய, வெக்கமா இல்ல? உன் மனைவி உன்னை கணவனா ஏத்துக்கொண்ட பிறகு வேறு ஒருத்தனுடைய தயவுலாக வாழ்ந்தா உனக்கு ரோஷம் வருது. அல்லாஹ் ரோஷக்காரன், அவன்கிட்ட நீ எப்படி பழகுற நாம? அதனால நம்முடைய ஹாலாத்துக்களை நாம இஸ்லாம் செஞ்சுக்கணும். ஷேகை கொண்டு நாம அடைய வேண்டியது அந்த ஈமான் தான். நீ அல்லாஹ்வை கொண்டு பெறக்கூடிய அந்த வாழ்க்கையை கற்றுக்கொண்டு வாழ்ந்து காமி ஷேகுக்கு முன்னால, அதுதான் அவன் சந்தோஷப்படுவாங்க. நீ அல்லாஹ்வை கொண்டு வாழ்ந்து காமிக்கிற சந்தோஷப்படுவாங்களே தவிர நீ லட்சாதிபதியா கோடீஸ்வரனா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறவங்க அல்ல ஷேக். நீ அல்லாஹ்வை கொண்டு வாழ்ந்து பாம்பு. நான் அல்லாட்ட இதை கேட்டேன், அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான், நான் அதுக்கு எந்த காரணம் நிபந்தனை வைக்கல. நாம நிபந்தனைகளை வைக்கிறவங்க அல்லா இடத்துல. யாரெல்லாம் எனக்கு இந்த காரியங்களை எனக்கு இப்படி ஆக்கி கொடு, இன்னார் மூலியமா இதை செஞ்சு கொடு, எனக்கு இவ்வளவு கொடு, எனக்கு இப்ப கொடு, அப்படி கொடு, இப்படி கொடு, அல்லாஹ்வுக்கு ஆலோசனை செஞ்சு நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். அதெல்லாம் அழகு. அவங்க ஹஸரத்து கூட முன்னாடி சொன்னாங்க, ஈமானுக்கு அழகு அதனுடைய ஜீனத்து இருக்கு இல்லையா, அதனுடைய ஜீனத் துஆன்னு சொன்னாங்க. நாம எப்படி கேட்கிறோம் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய துஆ உண்மையிலேயே நாம பெரும்பாலும் துஆ கேட்கிறோம், உள்ளால் உள்ளபடி நாம அதை எப்படி கேட்கிறோம்? அல்லாஹ்ட்ட பணிவோடைய கேட்கிறோம். யாரெல்லாம் இது எனக்கு கொடு, உன்னை தவிர வேற யாரும் இல்லை, நீ தான் கொடுத்தாகணும்னு கெஞ்சுறோமா அல்லாட்ட? இல்ல, சடங்காக நாம கேட்கிறோம். அல்லாஹ் பாக்குறான், அடியான் நீ என்கிட்ட கேட்கறதாக நினைக்கிற, ஆனா உன் மனசு என்கிட்ட கேட்கல, நாவும் என்கிட்ட பேசுறது, மனசு என் பக்கம் இல்லை. ஒரு மனுஷன்ட்ட போய் பேசுறோம்னு சொன்னா நாவும் அவன் பக்கம் மனசு வேற பக்கம் இருந்தா அவனே துரத்தி விட்டுருவான், என்னடா இவன் மனுஷன் பைத்தியக்கார மாதிரி வளர்றான். இப்ப அல்லாஹ் கல்பை பாக்குறவன், யாலம ஹாயினத்தல் ஆயுனு அமா துக்ஃபி சுதூர், உன் கண் செய்யற மோசடி தெரியும், உன் கல்புல என்ன மறைச்சிருக்குன்னு எனக்கு தெரியுங்கிறான் அல்லாஹ். இப்ப அந்த மாதிரி ரப்பிட்ட நாம பழகும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனா நம்முடைய ஹாலாத்துகளை அல்லாஹ் இடத்துல நாம சொல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா உடல் நோய்வாய்ப்பட்டாங்க கடைசி நேரத்துல. அப்ப சில சஹாபாக்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டாங்க, இது மாதிரி அப்பெல்லாம் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க, மருத்துவர்கள் வரவழைப்பாங்க. சொன்னாங்க, யாரையாவது ஒரு மருத்துவரை கூப்பிட்டு ஆலோசனை கேட்டா என்ன உங்களுடைய ஹாலாத்தை? அவங்க சொன்னா கேட்டுட்டேன், அவங்களுக்கு தெரியும் ஹாலாத் என்ன ஆக போகுதுன்னு, அல்லாஹ் அவங்களுக்கு காமிச்சுக்கிட்டோம். சொன்னா ஹாலாத்தை நான் காமிச்சிட்டேன், டாக்டரை பார்த்துட்டாரு. என்னமா டாக்டர்கிட்ட காமிச்சுக்கிட்டாங்க? ஃபஆலு லிமா யுரீது டாக்டர்கிட்ட காமிச்சேன்டாங்க. அல்லாஹ் அக்பர், எதை நினைக்கிறான்னு அதை செய்வானே அந்த அல்லாட்ட நான் காமிச்சேன்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் விளங்கிட்டாங்க இவங்களுடைய ஹாலாத். நம்முடைய ஹாலாத்தை பாருங்க, நாம யார்கிட்ட காமிக்கிறோம்? யாரு இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துவானோ அவன்கிட்ட தான் மறுபடியும் போறோம். ஓ ஈமான எப்படி உழுக்கணுமோ அதெல்லாம் நீனே செஞ்சுக்க, வழி தேடிக்கிறேங்கிறான். அதனால அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எந்த ஈமானை அல்லாஹ் பிச்சையாக கொடுத்தானோ ஷேகுமார்களுடைய பரக்காத்தின் காரணத்தினால் அதை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.